வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, நீண்ட ஆயுளும் நிறைவான வாழ்வும் யாருக்கு? ஜோதிடம் இதை சுட்டி காட்டுமா? இதான் எனக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நீண்ட ஆயுளும் நிறைவான வாழ்வும் யாருக்கு? ஜோதிடம் சுட்டி காட்டுமா? ஒரு ஜாதகத்தில் ஆயுள் பாவகம் முக்கியம். நீண்ட ஆயுளா, மத்தியம ஆயுளா, குறுகிய ஆயுளா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். வேதம் ஒவ்வொரு மனிதனுக்கும் 100 வயது என நிர்ணயம் செய்திருக்கிறது. வேதனுள் பிராயம் 100 என்ற ஆழ்வார் பாசுரம் இதை வழிமொழிகிறது. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதும் முதலில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆயுள் பாவகம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டுத்தான் மற்ற பொருத்தங்கள் பார்ப்பார்கள். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து முடிவுக்கு வந்துவிடக் கூடாது. ஆயுள் பாகவத்தை தீர்மானம் செய்வது எளிதுதான். ஆனால் துல்லியமான ஆயுளை கணக்கு போடுவது தான் கடினம். ஒருவருக்கு லக்னம் வலுவாக இருக்க வேண்டும், ராசி வலுவாக இருக்க வேண்டும். ராசிக்கு 8ஆம் இடம், லக்கணத்திற்கு 8ஆம் இடம் பலமாக இருக்க வேண்டும். ஆயுள்காரகன் என்று சொல்லப்படுகிற சனியின் நிலையைத்தான் தீர்மானிக்க வேண்டும். அடுத்தபடியாக ஆயுள் ஸ்தான அதிபதி, அதாவது 8ஆம் இட கிரகம் வலிமையாக இருக்கிறதா, கெட்டுப்போய் எதிர் விளைவு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஜாதகத்தில் ஒரு அடிப்படையான விஷயம்தான். ஆனால் இவற்றை மட்டும் பார்த்து கொண்டு ஆயுளை தீர்மானிக்க முடியுமா என்றால் நிச்சயம் தீர்மானிக்க முடியாது. காரணம், நடக்கக்கூடிய திசாபுத்திகள் என்ன என்பதை கணக்கிட வேண்டும். அது அஷ்டமாதிபதி திசையா, 6க்கு உரிய திசையா, பாதகாதிபதி திசையா, அல்லது இவற்றில் உள்ள 6, 8, 12ஆம் இட புத்திகள் என்பதை நடக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். விட முக்கியமான கோல்சாரத்தையும் கட்டாயம் அலசி ஆராய வேண்டும். ஒருவருடைய ஜென்ம ஜாதகம் வலிமை இழந்து லக்கணம் கெட்டு அஷ்டமாதிபதி கெட்டு அதே நேரத்தில் ஜாதகருக்கு ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கக்கூடிய திசா புத்திகளும் 6, 8, 12 கூறிய திசா புத்திகளும் அல்லது மாரகாதிபதி திசா புத்தியோ நடந்தால் அவருடைய ஆயுள் குறித்து சற்று எச்சரிக்கையாகவே அணுக வேண்டும். மாரகாதிபதி நேரடியாக ஆயுளை முடித்து வைக்காது. பல நேரங்களில் மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை தரும். அப்போது எந்த கிரகங்கள் சேர்க்கைகள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சனி, செவ்வாய், சுக்கிரன், ராகு போன்ற கிரக சேர்க்கைகள் அஷ்டமஸ்தானம் கெட்டிருக்கும் நிலையில் இருக்கும்போது ஜாதகருக்கு விபத்துக்கள் மூலம் கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே சனி கெட்டாலும் குரு சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்கள் கெடக்கூடாது. லக்னத்திற்கு உரிய கிரகம் வலிமையோடு சந்திரன் 6 8 12 வீடுகளை குரு சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் பார்க்க அல்லது சுப கிரகங்கள் சொந்த வீட்டில் வலிமையோடு இருக்க ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. சனி ஆயுள்காரகன் என்பதால் அவர் 8வது வீட்டில் இருந்து அல்லது 3வது வீட்டில் இருந்து அல்லது லக்னகேந்திரத்தில் இருக்க அவருக்கு நிச்சயம் 80 வயதுக்கு மேல் ஆயுள் உண்டு, நிறைவான வாழ்க்கையும் உண்டு. அடுத்து அஷ்டமாதிபதி 8லும் சனி 8லும் இருக்க குரு பலமாக இருந்து லக்கணத்தை பார்த்தாலும் 60 வயதுக்கு மேல் நிச்சயம் சொல்ல முடியும். அடுத்தபடியாக லக்னத்திற்கு 3 6 11 அல்லது சந்திரனுக்கு 3 6 11 ராகு இருக்கும் பொழுது வயது 80க்கு மேல் நிச்சயம் உண்டு, நிறைவான வாழ்க்கையும் உண்டு. குரு 10ஆம் வீட்டில் இருந்தாலும் 10ஆம் இடத்தை பார்த்தாலும் அல்லது லக்னத்திற்கு 4 7 10 அல்லது சந்திரனுக்கு 4 7 10 இருந்தாலும் நீண்ட ஆயுள். எனவே முதலில் ஆயுள் பலத்தை நிர்ணயம் செய்துவிட்டு வாழ்க்கை விஷயத்திற்கு போக வேண்டும். அடுத்து அந்த ஆயுளில் ஜாதகர் எப்படி வாழ்வார் என்பதை தீர்மானிக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் இருப்பாரா என்பதையும் தீர்மானிக்க வேண்டும். 6ஆம் இடம் கெட்டு 8ஆம் இடம் வலிமையுடன் இருந்தால் அவருக்கு அதிக ஆயுள் இருக்கும். ஆனால் 6ஆம் இடத்திற்கான நோய் முதலியவள் வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும். சனி 8ஆம் வீட்டில் இருந்து நீண்ட ஆயுளை தருவார் அல்லது லக்னத்தை பார்த்தால் நீண்ட ஆயுளை தருவார். ஆனால் 6 2 11 10 7 ஆகிய இடங்கள் கெட்டு இருக்கும். அதனால் வருமானம் இருக்காது, செய்யும் தொழிலும் லாபம் இருக்காது, தொழில் அமையாது, கௌரவம் இராது, களத்திரமோ நட்போ நிராது. ஆனால் சனியின் பலத்தால் நீண்ட ஆயுள் இருக்கும். உசுறு மட்டும்தான் இருக்கு அப்படிம்பாங்கல்ல, அந்த கடர். எது எப்படி இருந்தாலும் ஒருவருக்கு லக்னம் மட்டும் பலமாக அமைந்து விட்டாலும் சந்திரன் சூரியன் முதலிய கிரகங்கள் கேந்திரங்களில் சுப கிரகங்களான குரு சுக்கிரன் அமைந்து விட்டாலும் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைவான வாழ்வும் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. தங்கள் ஜாதகங்களில், குழந்தைகள் ஜாதகங்களில் நிறைவான வாழ்வுக்குரிய கிரக அமைப்பு இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வாழ்வியலில் எந்த விதமான மாற்றங்களை செய்ய முடியுமோ செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.